அனைவருக்கும் அருமையான மதிய வணக்கம் நான் உங்கள் லெஃப்டி பாண்டி தேனி மாவட்ட தமிழக வீட்டில் தலைவர் தொடர்ச்சி என்னென்னடா மாநாடு வந்து நமது மாநாடு மாநில முதல் மாநாடு வரும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து சென்னையில் நடைபெறுது இருபத்தி ஏழாம் தேதி வந்து விக்ரவாண்டியில் வந்து நம்ம மாநாடு நடைபெறுது அதை முன்னிட்டு நம்ம பொதுச் செயலாளர்கள் தொடர்ச்சியாக வந்து பல்வேறு ஊரில் வந்து பல்வேறு பயணங்கள் செஞ்சு மாநாட்டுக்கு வந்து அலை போட்டு வராங்க இப்போ அவரை பற்றி சமீபத்தில் வந்து நிறையா அதாவது தவறான விமர்சனம் பண்ணுறாங்க சில பேர் அங்கே ஒரு முக்கியமான பதிவை சொல்கிறேன் கேட்டுங்க எங்கள் கட்சி என்பது யாரோ அமைத்து வைத்த மேடையில் யாரோ உருவாக்கி வச்ச கட்சியை உருவாக்கி நாங்கள் போல எங்கள் தளபதியார் வந்து ஒரு மிகவும் ஒரு சுய ஒழுக்கத்துடனும் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புல வந்து மக்களே மூலமா ஒரு கட்சியை மக்களே உருவாக்கி அதுலேருந்து படிப்படியாக வளர்ந்து நாங்களே கஷ்டப்பட்டு ஒரு கட்சி உருவாகியிருக்கோம் இந்த இந்த காலத்துல நடைமுறை சாத்தியமானாதான் கிடையாது இப்போ நிறைய கட்சி இருக்கலாம் அந்த கட்சியுமே வந்து ஏதோ ஒரு கட்சியில் பயணம் பண்ணியிருப்பாங்க ஒரு கட்சி யாராவது வேற ஒருத்தர் ஃபவுண்ட்டு உருவாகி வச்சுருப்பாங்க அந்த கட்சியில் கொஞ்சம் எல்லாம் அரசியல் பண்ணும்போது இப்போ சுயமாக வச்சு நாங்கள் கட்சி வச்சு நடத்தி போகிற ஒரே ஒரு கட்சின் தான் எங்கள் தமிழை வெற்றி வளர்ந்தேன் ஆனால் வந்து நிறையா பேருக்கு வந்து அது மிகப்பெரிய மன உளைச்சல் கொடுத்துருக்கு நிறையா பேருக்கு அதாவது அரசியல்வாதியும் சொல்லலாம் இந்த சமூக பேரில் சில பேருக்கு அவனும் சொல்லலாம் இப்போ சமூக வலைதளங்களில் வேற கட்சிகள் வேறு பேரில் வந்து உருவாகி வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா வந்து எங்க சமீபத்தில் எங்க பொதுச்செயலாளர் ஒருத்தர் மேல வந்து அதிகமான குற்றச்சாட்டு வச்சுராங்க எங்க பொதுச்செயல பத்தி என்ன தெரியும் தெரியுமா ரயிலேந்திய பொதுச்செயல பத்தி உங்களுக்கு என்ன விஷயம் தெரியும் சொல்லுங்க என்னடா இங்க வந்து எவ்வளவு கட்சி இருக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அந்த தலைவர் இருப்பாங்க அதுக்கடுத்து நிறைய பேர் லீடர்ஸ் இருப்பாங்க சரிங்களா அவங்க நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஒன்னுண்டா ஒரு ஒரு கட்சி தலைவர் கீழே வந்து ஒரு பதினஞ்சு தலைவர் இருப்பாங்க இங்க அப்படி கிடையாது எப்படின்டா இப்பதான் வளர்ந்து வரும் முதல்கட்ட தலைவராக பொதுச்செயலர் இருக்காங்க என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே எங்க பொதுச்செயலர் வந்து தமிழ் மக்களுக்கு பொதுச்செயலர் ஆனாங்க அப்போ இருந்து இந்த பதினஞ்சு நாலு பதினாலு வருஷமா எங்களை பூராத்தையும் எங்களை மாதிரி சாதாரண ஆட்கள் நாலாவது கிராமத்துல விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்தேன் எங்களை மாதிரி ஆட்களை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல உட்கார வச்சு நாங்கள் உழைக்கிற உழைப்ப எங்க தளபதியை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்ப என்னென்னா எங்க மேல வந்து ஒரு மிகப்பெரிய நல சொல்லலாம் ஒரு தலைப்பு ஸ்தானத்துல சொல்லலாம் ஒரு அண்ணன் அண்ணன் தான் நின்று அண்ணன் தம்பி அப்படி இப்படின்னு சொல்லலாம் அப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்கும் போது எங்களுக்கு வந்து எங்க பொதுச்செயலாளர் நல்லவராக எங்களுக்கு தெரியும் ஏன்னா அவரோட வந்து நாங்க பதினஞ்சு வருஷம் பயணம் பண்ணிருக்கோம் எங்களுக்கு தெரியும் எங்க பொதுச்சியாளர் நாங்க யார் எங்க எங்க மக்கள் இயக்கம் மூலமா இல்ல எங்க தமிழக வெற்றிகாலத்தை யாராச்சும் எங்க பொதுச்சியாளர் கோவப்படுறாரு எங்க வயிறு அரசியா நீங்களா ஒவ்வொருத்தான் ஒருத்தர் கிளப்பறியா ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு கிளப்புறியா மதுக்கு எனக்கு உங்களுக்கு தேவையான அதாவது பெரிய கட்சி மிகப்பெரிய ஒரு தமிழகம் வெட்டி ஒரு கட்சி வந்து மிகப்பெரிய பேருக்கு மாறக்கூடிய வாய்ப்பு கூட போயிட்டு இருக்கும் போது இந்த கட்சியை சீர்குலுக்கு விதமா வந்து நிறைய சமூக வலைதளங்கள் என்ன ஆசை வேண்டாம் திட்டம் போட்டு பரப்பிய அவரு பண்றாரு ஒரு பையன் வந்து சொல்லி போனஸ் வேணாம் செய்ய ஒரு பையன் சொன்ன கருத்தை அவங்க சொன்னாங்க தேர்த்து வந்து எங்க பொதுச் செயலாளர் சொல்ல கிடையாது எங்க தமிழக வெற்றி காலத்துல யாரும் ஒரு தலைவர் சொல்ல கிடையாது ஒரு பையன் உணர்ச்சி சுப்பு சொல்லிக்க அந்த விஷயத்தை அந்த கருத்தை அவர் பகிர்ந்துகிட்டாங்க நம்மகிட்ட இப்படி எல்லாம் இருக்கு ஏன்னா அதே மாதிரி எவ்வளவு கட்சியில வந்து எங்க தலைவர் எனக்கு வேண்டி நான் உயிரை குடுப்பேன்றியா அப்ப என் உயிரை குடுக்க போற சொன்னையும் போற குடும்பத்தை பாக்கணும் சொல்லி கிளப்பு வந்தா ஏன் அதை செய்ய மாட்டீங்க புரியுதா எங்க கட்சி எங்க குடும்பம் மாதிரி அதை நாங்க பாத்துக்கிடுவோம் கண்டனாய்க்கு இங்கே வளர்க்கு அவை வேலை போ ஏன்னா இந்த வசதி ஓட்டு போட்டு பூரா ஆட்சியில் உக்கார வச்சுக்கல ஒவ்வொரு காட்சியும் செஞ்சுக்கு உங்களுக்கு இப்போ வரும்போது உங்களுக்கு ஏண்ட மாதிரி முழுக்கு முழுக்கு இளைஞர்கள் பட்டாளம் அதிக இளைஞர் பட்டாளத்தை வந்து ஒரு ஒழுங்கத்தோட கொண்டு அவர் வந்து ஒரு எம்எல்ஏ கட்சியில அவர் இறங்கி வந்து எங்களை அடையாளத்தை மாத்தினாரு நாங்க ஒரு கலாச்சார கட்டமூட சட்டை கொடுக்கணும் எங்களை வந்து கலரை மாத்தினாரு நாங்க பாட்டுக்கு என்ன செய்வோம் தான் ஒரு தளபதி பிறந்த வருதா பொங்கல் வச்சு சாக்லேட் கொடுத்துருந்தோம் அப்படி எல்லாம் கிடையாது நலத்திட்டம் புரியுதுங்களா நாங்க சாதாரண ஒரு விஷயமா பண்ணிக்கிறத மக்கள் மத்தியில் நாங்க மக்கள் இயக்கமா இருக்கும் போதே எங்களை பொது மக்களும் சரி மற்ற அரசியல்வாதியும் அரசியல்வாதியா பார்த்தாங்க அவ்வளவு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தாரு அது காரணம் எங்களை வந்து நல்ல நல்ல விஷயங்களை வச்சு நல்ல நல்ல விதமா கொண்டு போய் கரை செர்த்தாங்க நாங்க உழைக்கிற உழைப்பு தேடி ஒரு உழைப்பு உழைக்கிறோம் நான் விஷயம் பண்றேன்னா நான் பண்ணி அரை மணி நேரத்தில் எங்க மாநிலத்தை போசியில் போடுவோம் அவர் உடனே எங்க தளபதி போட்டு அங்கிருந்து எங்களை வாழ்த்து வந்துடும் அப்படி நேரடி தொடர்பு கொண்டு வரும் ஒரு சீரமாக மனசெல்லாம் கிடையாது ஏன்னா அவர் உழைப்பு என்னன்றது இந்த பதினாலு வருஷத்துல ஒரு நாள் உங்க ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாரு தனக்காக தான் பொண்டாட்டி உள்ள தான் பிள்ளை குட்டி நான் தான் பேரம் பேத்திட்டு போயிருந்தாரு வச்சுங்க அவர் எப்படியோ பொழைச்சுக்கலாம் இப்ப இந்த மாதிரி கண்ண கண்ட நாயிட்ட பேர் அவசியம் கிடையாது நீ என்ன பண்ணி எங்க கட்சியில குங்கு உலகிக்கு நினைச்சாலுமே அது நடக்காது காரணம் காரணம்டா நாங்க மக்கள் இயக்கிய மூலயமா பதினைஞ்சு பதினாறு வருஷமா ஒரு மிகப்பெரிய மேம்பாடு வந்திருக்கோம் எங்க தளபதி எங்க எல்லாம் சீண்டீங்களோ எங்க தளபதி படம் வர தொந்தரவுங்களா அப்பெல்லாம் வந்து நாங்க நின்று எங்க தளபதிக்கு வந்து எங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்க தளபதி தாங்கி பிடிச்சிருக்கோம் இன்னைக்கு அது அப்படிப்பட்ட தளபதி ஏன் தாங்கி பிடிச்சு இப்ப தமிழக மக்களுக்கு புரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி கன்ஃபார்மா தெரியும் காரணம் என்னடா இன்னைக்கு எல்லாமே பண காசம்பாக்கி அரசியல் வந்துட்டிருக்கா நல்லா பார்த்தா தெரியும் நான் குறிப்பிட்டு யாரும் கிடையாது பொதுவாக சொல்றேன் எல்லாம் வந்து பணங்கால சம்பாதிக்க அரசுக்கு வந்து பெரிய பெருசு பெரிய பொருளாதாரம் வந்து கட்சியை வளர்த்து மக்கள் யாரு சொல்லுவாங்க சில தலைவர் இருக்கலாம் அவங்க வந்து பேசல நாங்க சரியில்லாத சொல்லிட்டு இருக்கோம் அப்படி இன்னைக்கு பொதுவா என்ன சொல்றாங்க ஒரு படத்துக்கு முந்நூறு கோடி வாங்குறேன்னு சொல்றாங்க முந்நூறு கோடி பணம் வாங்கினாங்க அறுவாடு வீட்டில கால் மேல கால் முறை உட்காந்துட்டு தான் குடும்பம் தான் சந்தோஷம் உண்மையிலே ஒரு வரலாம் அதனால விரும்ப கிடையாது ஏன் தெரியுமா நம்மள நம்ம சாதாரண ஒரு நடிகாருந்தான் மக்கள் வந்து நம்ம இந்த இடத்த உட்கார வச்சு அந்த மக்களுக்கு மேல நல்ல விஷயம் அப்படின்னு நினைச்சு ஒரு தலைவன் வராரு அப்படி வரும்போது மக்கள் உங்களுக்கு சிவப்பு கொடுத்து வரவேற்பு தராங்க அப்படி கொடுக்கும்போது இங்க என்னடா உள்ள ஆண்ட கட்சிகளும் சரி ஆளுகின்ற கட்சிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருக்கு ஏன்னா அவங்க நிறைய வந்து உலகத்துறை மூலியம் சில விஷயம் விசாரிக்கும் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி தளபதிக்கு மிகவும் ஃபேவராகும் போது அவனால நேரடியாக மோட முடியாத சூழ்நிலை மாணவர் விஷயம் பார்த்துருப்பீங்க அந்த பெருமிசு விஷயத்து நிறைய வந்து நடந்துச்சு அடுத்து என்னடா மிகப்பெரிய கூட்டம் கூட போறேன் அது குங்கு உலக வைக்கணும் நினைச்சுட்டா இந்த இந்த மாதிரி தவறான விஷயம் நீங்க என்ன சொல்லிட்டேன் என்ன செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி ஆட்சியில் எந்த மாற்றம் கிடையாது மக்களும் வந்து மாற்றத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க பொதுவா வந்து தேனி மாவட்டத்தில் எங்க மாளிகை நீ போன வாரம் வந்து இது நடத்தினாங்க கோல போட்டி அந்த கோலப்போட்டியில மொத்தம் அறுநூறு பேர் கேள்வி விட்டு இருந்தோம் சரிங்களா அதுல வந்து முன்னாள் இந்நாள் முதல்வர்கள் போட்டோ எல்லா வீட்டில இருந்துச்சு எல்லா வீட்டையும் நாங்கள் யாரும் கொடியில் வரைச்சு அவங்க தமிழை வெட்டி கொடியை வரைஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெட்டி ஆட்சி ஆட்சிப்படி அப்படிலாம் நிறைய வாசம் போட்டிருந்தாங்க இருந்தாங்க மக்கள் கருத்து கேட்கும் போது நீங்க ஓட்டு போட்டி எல்லாம் நடக்குது அறுநூறு வேலியில அறநூறு வேலிக்கு ஆம் போட்டுருந்தாங்க எல்லாமே பெண்கள் அப்ப பல்வேறு கட்சிக்காக இருக்காங்க அவங்க வீட்டு பெண்கள் வந்து எங்களுக்கு ஆதரவோது பொதுமக்களுக்கு எங்க எவ்வளவு ஆதரவு தெரியும் இதெல்லாம் வந்து சில கட்சிகளுக்கு மிகப்பெரிய வந்து குறைச்சல் கொடுத்துச்சு அதனால தொடர்ச்சியா வந்து எங்க மேல வீண் பணிய சுமத்திரியா தப்பான குற்றச்சாட்டை கொண்டு போற நீ என்னாவே சொல்லி சம்பளம் போட்டு ஒரு ஆள் வச்சு ஒரு வீடியோ எடிட் பண்ணி போட்டு எல்லா வேலை பார்த்தாலுமே எங்க மாதிரி தம்பிகள் எனக்கு தெரியும்ல எங்க போத தப்பான மனசுலாம் வந்திருந்தா நாங்க எப்படி அவர் கீழே பதினாலு நாங்கள் வேலை வந்துருப்போம் சொல்லுங்க பாப்பா எங்க போதை தொடர்ந்து சொல்லுவாரு என்ன தெரியுமா கடை வாங்கி யாருமே செய்ய ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பாருங்க அம்மா அப்பாவை பாருங்க உங்க வர வருமானத்துல ஒரு சதவீதமும் ரெண்டு சதவீதம் எடுத்து முடிஞ்சது சமூக சேவை செய்யுங்கன்னு சொல்லி நாங்க வாரத்துக்கு தந்தோட்டே தெரிஞ்ச கொண்டு போய் ஒரு நல்ல அடையாந்த ஆரம்பிச்சு அடையாளம் கொடுத்து மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவது விதமாக எங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படி சூழ்நிலை என்னன்னா அடிப்படையிலேருந்து பூரா கட்சிக்காரர்கள் பொறாமை கொடுக்குது சரிங்களா அதனாலவே பூரா வந்து இப்போ மெயினாக பார்க்கும்போது தளபதி வந்து இன்னும் மேடையில் வந்து பேசும் போரு அப்போ அவரை பேச முடியாது அது கீழே ஆகுறது புசியான இருக்காரு அவர் நம்ம தப்பா தவிர பேசினுமாக்க அவர் மாதிரி வந்து ஒரு மாதிரி காங்க ஏற்படும் நினைக்கிறேன் எங்க எங்க பொதுச்செயலர் மாதிரி ஒரு மன வலிமை கொண்ட ஒரு ஆளுநர் பார்க்க முடியாது ஏன் தெரியுமா இது இது யாராரு என்னென்ன பண்ற எல்லா விஷயம் அவருக்கு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரே விஷயம் அமைதி ஒரு சிரிப்பு அவரை கோபுற கோவப்படுறீங்க எப்படி நாங்க பதினஞ்சு வருஷம் கூட இருப்பா கட்டின உண்டாடி கோவப்பட்டா சண்டை ஓட்டுறா பெத்த கோவப்பட்டு சண்டை ஓட்டுறா அப்படி இருக்கு சூழ்நிலை ஒரு கட்சி பொதுச்செயலர் வந்து போச்சலர் இருக்கும் போது ஒரு கோவப்பட சண்டை விட மாட்டோமா எங்களை பாரி லட்ச லட்சியம் செலக்ட் பண்ணு லட்சம் பேர் நீ எடு லட்சம் பேரை ஒருத்தேன் செலவச்சு நீ என்ன கேட்டுக்கிறோம்

ஒரு மிகப்பெரிய எங்க சாதாரணமா சாதாரண கொண்டு போய் பூரா அரசியல்வாதியை மிகப்பெரிய உச்சமா நினைச்சு மனசுல கொண்டு போய் நீ திட்டமிட்டு ஒவ்வொரு செயலும் எதுவுமே நடக்காது மக்கள்கிட்ட போய் சேராது ஏன்னா நாங்க செஞ்ச நல்ல செயல் அதிகம் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு டைம் பத்தாது அல்ற சொல்றேன் கொண்டு போற விஷயத்த கண்டிப்பா நாங்களே முறியடிச்சு போயிட்டு இருக்கோம் ஒவ்வொரு சூழ்நிலை விளக்கம் கொடுப்போம் எந்த சூழ்நிலை எந்த மாதிரி கிடையாது விரைவில் மாநாடு நடக்க போகுது

எல்லாத்துக்கும் இந்த பவுல் பேசியே பாருங்களா அவளை அரவணைச்சு போடல ஒரு தாய்க்கு சமவா பொதுச்செல்லாரு நீ என்ன வேண்டும் அவர் நெகட்டிவா பேசு அந்த இறைவன் ஒரு தெரிவிக்கா எங்க தளபதி தெரியும் யார் நல்லவே யார் கட்ட வேண்டும் யார பொதுச்செல்லா போடணும்னு தெரியும் சில பேர் நம்ம இந்த விமர்சனம் பண்ற பொருள் நாய் ஒருத்தையும் பேசுறேன் பேசிய ஒவ்வொருத்தனால இந்த புஷ்ஷியானந்த காலி புஷியான அவர் புஷியானந்த வந்து பேர சொன்ன குத்து கொடைதுன்னு வச்சுக்க அவரு சரியா இதை நல்ல வழி நல்லா வழிகாட்டி அர்த்தம் ஓ புஷியானது சொன்னா புஷியானது புசியானது புசியானது சொல்றீங்களா என்ன இரு தளபதி வந்து சரியான வார்த்தை போட்டு அந்த சரியான போட்ட பொதுச் செயலரு லட்சக்கணக்கான பேரை சரியா வழிநடத்து கொண்டு அர்த்தம் அதனால வந்து நீ பேச பேச கண்டிப்பா ஒரு விஷயத்துக்கு பதில் கொடுத்து எந்த மாற்றமாதிரி நீ இன்னும் எவ்வளவு தூரம் பேசினாலுமே எங்க பொதுச் செயலரை பத்தி தவறான விஷயங்களை நீ கிளப்பி விட்டாலுமே

இந்த தமிழகம் காணாத ஒரு மிக சிறந்த ஒரு நல்லாட்சியை தலைவர்கள் விடுப்பார் காரணம் எல்லாம் பணங்கா சம்பாதிக்க வரும்போது இந்த தளபதி வந்து மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும் நல்ல தலைவன் கிடையாது அப்ப நல்ல தலைவன் இல்லாத இடத்த அந்த வெற்றிடத்தை நம்ம நிரப்பி கண்டிப்பா மக்களுக்கு அளவுக்கு நல்லா செய்யணும் வருஷம் மக்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கோம் எடுத்தா சொல்ல பத்தாது அது எல்லாமே எங்க சொந்த பணத்துல ஆட்டோ ஓட்டுருவேன் கட்டட தொழிலாளி இப்படி கஷ்டப்படுற ஒவ்வொரு ஜனம் சேர்ந்ததே விவசாயம் பாக்குறேன் இப்படி கஷ்டப்படும் சேர்ந்தது எல்லாமே நல்லா செஞ்சிருக்கான் எங்க சொந்த பணத்தை நல்லா செய்யும் போது நாங்க ஜெயிச்சு ஒரு கவுன்சிலரவோ ஒரு சேர்மனாவோ எம்எல்ஏ வந்து மக்கள் வரிப்படுத்த விடுவோம் அப்படி தீங்கு அந்த கட்சி கொடுக்க ஆரம்பித்த மக்களோட போய் நல்லா செஞ்சுக்க மாட்டோமே எங்க குடும்பம் நல்லா நினைச்சோம்மா ஏன் தெரியுமா நாங்க நல்ல தலைவன் வழியில் பயணிக்கிறோம் எங்க நல்ல ஒரு பொதுச்சல வழியாடி கொடுப்பாரு எங்க என்ன பண்ண நல்லா இருக்கு அதனால கண்டிப்பா மக்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் நல்லது மட்டும் செய்யற ஒரே கட்சி எந்த கட்சியில வருங்காலம் இல்லை தமிழர் வெற்றி கலவம் மட்டும்தான் அது எந்த மாற்றம் கிடையாது

கண்டிப்பா கிடையாது எவெல்லாம் பேசுறீங்க திட்டமிட்ட ஆள வச்சு என்ன பண்றீங்களோ பூராட்சி நல்லா பாத்துட்டு இருக்கா அதுக்கான பலனா அதுக்கான வழிய உங்களுக்கு இருபத்தி ஆறுல கண்டிப்பா சந்திப்பீங்க எந்த மாற்றம் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்தின் வெற்றி கலைஞர் ஆட்சி நிச்சயம் முதல்வரின் நிச்சயம் எந்த மாற்றம் கிடையாது வாழ வாழ்க்கை தளபதிக்காக போய் தமிழுக்காக ஜெயிந்த்